அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் நீர் ஒருவரே பாத்திரர். ஆண்டவரே, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, நீர் உம்முடைய ஜீவனை எங்களுக்கு கொடுத்து எங்களை மீட்டு இருக்கிறீர். அதை நினைத்து உம்மை துதிக்கிறோம். எங்களை நீதியின் பாதையில் நடத்துங்க. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 6வது அதிகாரம் 46வது வசனம். தேவனிடத்தினின்று வந்தவரே தவிர வேறொருவரும் பிதாவை கண்டதில்லை. இவரே பிதாவை கண்டவர். தேவனிடத்தில் வந்தவர் அப்படின்றது இயேசு கிறிஸ்து. அவர் மாத்திரம்தான் பிதாவை கண்டிருக்கிறார். அவர் வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை. அவர் மகிமை பொருந்திய பிதா, பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய மகிமைக்கு முன்பாக யாரும் அவரை பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பிதாவை கண்டிருக்கிறார். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். திரும்ப திரும்ப நம்ம இந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு, நித்திய ஜீவன்னா என்றென்றைக்கும் அவரோடு கூட நம்ம வாழ போறோம். நித்திய நித்திய காலமா உயிரோடு இருந்து இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம பரலோக வாழ்க்கைய பெற்றுக்கொள்ள போறோம். அந்த நித்திய ஜீவனை நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஜீவ அப்பம் நானே. இயேசுதான் ஜீவ அப்பம். எப்படி ஒரு சாப்பாடு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குதோ அது போல இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கிற ஜீவ அப்பம். உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்திலே மன்னாவை புசித்தும் மரித்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல இருந்து கானானுக்கு வரும்போது அவங்களுக்கு வனாந்திரத்துல கொடுக்கப்பட்ட உணவு தான் மன்னா. அத யாத்திராகமம் 16வது அதிகாரத்துல வாசிக்கலாம். அந்த மன்னாவை புசித்தும் கூட அவங்க மரித்து போனார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. வானத்திலிருந்து வந்து இறங்கின அப்பம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை இதுல இந்த ஜீவ அப்பத்தை புசிக்கிறவன் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் மேல யார் விசுவாசமாய் இருக்கிறாங்களோ அவங்க மரிப்பதில்லை.
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே. இயேசு கிறிஸ்துவோட சரீரம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் மூலம் நம்ம ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 24வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கு பவுல் சொல்றார். இயேசு கிறிஸ்து சொன்னதாக பவுல் அங்க சொல்றார். அப்ப சிலுவையில இயேசு கிறிஸ்து தன்னுடைய சரீரத்தை பிற்கிறதுக்கு ஒப்பு கொடுத்தாரு. அந்த நமக்குரிய தண்டனைய அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவை மரணத்தின் மூலம் நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்காரு, ஜீவனை கொடுத்திருக்காரு. நம்ம பிழைக்கும்படியா தன்னுடைய சரீரத்தையே கொடுத்திருக்காரு. அதுதான் ஜீவ அப்பம். அப்ப நம்ம விசுவாசிக்கும் போது இயேசு எனக்காக சிலுவையில மரித்தார், அவருடைய சரீரத்துல பாடுகளை சகித்தார் அப்படின்னு நம்ம விசுவாசிக்கும் போது அந்த அப்பத்தை புசிக்கிறோம்னு அர்த்தம். அந்த அப்பத்தை புசிக்கும் போது நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவர் சிலுவையில செய்து முடித்ததை நம்ம விசுவாசிக்கும் போது அந்த நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்றோம். அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள். யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் ஏற்றுக்கொள்ளாதனால அவங்களுக்கு இந்த சத்தியம்லாம் தெரியாதனால அவங்களால விசுவாசிக்க முடியல. அவங்க அப்படியே நினைச்சுக்கிறாங்க, எப்படி மாம்சத்தை புசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆவிக்குரிய சத்தியத்தை அவங்களால புரிந்து கொள்ள முடியல. அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷ குமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து நம்மளோட பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டாரு அப்படின்றத விசுவாசிக்கலைன்னா அவருடைய அந்த மாம்சத்தை நம்ம புசிக்கலன்னு அர்த்தம். அவர் சிந்தின அந்த ரத்தம், சிலுவையில சிந்தின ரத்தம் எப்படி பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பலி செலுத்தி பாவம் நிவிர்த்தியானதோ அது போல இயேசு கிறிஸ்துவோட இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அது அந்த பலியின் மூலம் நம்ம பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்றோம். இதை விசுவாசிக்கலைன்னா நமக்குள்ள ஜீவன் இருக்காது. இயேசு சிந்தின ரத்தம் தான் நம்மளோட பாவத்துக்கான பரிகாரம். அந்த ரத்தத்தின் மூலம் நம்ம மீட்கப்படுகிறோம். அதை விசுவாசிக்கணும். விசுவாசிக்கும் போது நம்ம ஜீவனை பெற்றுக்கொள்றோம். பாவத்தினால மரித்து போய் கிடக்கிற நம்ம இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறோம். அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணும்போது அந்த ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன். மாம்சத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணும்போது நித்திய வாழ்க்கையை நம்ம பெற்றுக்கொள்றோம். கடைசி நாள்ல எழுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம ஏற்கனவே யோவான் 5:29 பார்த்தோம். நன்மை செய்கிறவர்கள் ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் தீமை செய்கிறவர்கள் தண்டனையை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் எழுந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நியாய தீர்ப்பு நாளுக்கென்று கடைசி நாள்ல இயேசு கிறிஸ்து எழுப்புகிறார். என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோட மாம்சம்தான் அவர் சரீரத்துல பட்ட பாடுகள், அவர் சரீரத்துல நமக்காக பட்ட சிந்தின ரத்தம், இது ரெண்டும் தான் நமக்கு ஜீவனை கொடுக்குது, பலத்தை கொடுக்குது. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போனவர்களுக்கு பைத்தியமா இருக்கு, ரட்சிக்கப்பட்ட நமக்கோ அது தேவ பலனா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. மெய்யான போஜனம் இயேசு கிறிஸ்துவோட சரீரம், உண்மையான பானம் இயேசு கிறிஸ்துவோட ரத்தம். இதை நம்ம விசுவாசிச்சோம்னா நம்மளோட பசி தாகம் இருக்காது. இதே அதிகாரம் 35வது வசனத்துல என்னிடத்தில் வருகிறவன் பசி அடையான். ஏன்னா அந்த ஜீவ அப்பத்தை பெற்றுக்கொள்றதுனால பசி இருக்காது. என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் தாகம் அடையான். ஏன்னா இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் அந்த தாகத்தை தீர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் நம்ம விசுவாசிக்கும் போது அந்த ஆவிக்குரிய பசி, ஆவிக்குரிய தாகம் தீர்க்கப்பட்டவர்களா இருப்போம்.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். இந்த இயேசு கிறிஸ்துவோட சரீரத்துல அந்த அப்பத்தையும் அவருடைய மாம்சத்தையும் அந்த இரத்தத்தையும் நம்ம விசுவாசிக்கும் போது, சிலுவையில் அவர் நமக்காக பட்ட பாடுகளை விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம அவர்ல நிலைத்திருக்கிறோம், அவர் நம்மள நிலைத்திருக்கிறார். ஒரு ஐக்கியம் நமக்கு இயேசு கிறிஸ்துவோட ஏற்படுகிறது. அவருக்குள்ள நிலைத்திருக்கக்கூடிய அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைத்திருப்பான். பிதா இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினாரு. ரட்சிப்பின் திட்டம் நிறைவேறும்படியா அனுப்பினாரு. பிதாவினால இயேசு கிறிஸ்து பிழைத்திருக்கிறது போல இயேசு கிறிஸ்து நம்ம அவரை விசுவாசிக்கிறதன் மூலம் பிழைத்திருக்கிறோம். வானத்தில் இருந்து இறங்கின அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல் அல்ல, அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார். திரும்பவுமா அதைத்தான் சொல்றாரு. வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம் இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்துல மன்னாவை புசிச்சாங்க, ஆனா அவங்க மரித்து போயிட்டாங்க. ஆனா ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவங்க என்றென்றைக்கும் பிழைத்திருப்பார்கள். நித்திய நித்தியமாய் நம்ம தேவனோடு இயேசு கிறிஸ்துவோடு அவரோடு கூட வாழ போறோன்ற நிச்சயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். கப்பர்நகூமில் உள்ள ஜெப ஆலயத்திலே அவர் உபதேசிக்கையில் இவைகளை சொன்னார். இந்த சத்தியத்தை கப்பர்நகூம்ல இருக்கிற ஜெப ஆலயத்துல பிரசங்கிக்கிறப்ப இயேசு கிறிஸ்து சொன்னார் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பிதாவை பார்த்திருக்காரு, வேற யாரும் அவரை கண்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இயேசுவை விசுவாசிக்கிறவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவர் ஜீவ அப்பமாய் இருக்கிறாரு. வனாந்திரத்துல இஸ்ரவேல் மக்கள் மன்னாவை புசித்தாங்க, ஆனா அவங்க மரித்து போயிட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவை யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நித்தியமான வாழ்க்கை உண்டு அப்படின்றத பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் நமக்காக சிலுவையில பிற்கப்பட்டது. அதன் மூலம் நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்றோம். அவருடைய ரத்தம் சிலுவையில சிந்தப்பட்டது. அந்த ரத்தத்தை நம்ம விசுவாசிக்கிறதன் மூலம் நித்திய வாழ்க்கைய நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நமக்குரிய தண்டனையை அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். அதை நம்ம விசுவாசிக்கணும். அதனால வருகிற ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய நித்தியமாய் அவரோடு கூட நம்ம வாழ போறோம். அந்த மாம்சத்தை புசித்து இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை பானம் பண்ணிக்கிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகளை விசுவாசிக்கும் போது நம்ம அவர்ல நிலைத்திருக்கிறோம், அவர் நம்மில் நிலைத்திருக்கிறார் அப்படின்றத தியானிக்கிறோம். அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு நித்திய வாழ்க்கை உண்டு அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்றத நம்ம பார்த்தோம். இதெல்லாம் இயேசு கிறிஸ்து கப்பர்நகூம்ல இருக்க ஜெப ஆலயத்துல அவங்களுக்கு உபதேசித்தார் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, அப்பா, உம்முடைய சரீரத்தை எங்களுக்காக பிற்க ஒப்பு கொடுத்தீங்க ஆண்டவரே. நாங்க செய்த பாவத்துக்குரிய தண்டனைய சிலுவையில் நீர் ஏற்றுக்கொண்டு உம்முடைய சரீரத்தை ஆண்டவரே பாடுகளுக்கு உட்படுத்தினீர். அதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ரத்தம் ஆண்டவரே எங்களுக்காய் சிந்தப்பட்டது. அந்த ரத்தத்தினால எங்களை மீட்டு கொண்டீங்க ஆண்டவரே. அதற்காக மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, மை துதிக்கிறோம். உம்மை விசுவாசித்து நீங்க கொடுக்கிற அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க ஆண்டவரே. மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரத்தத்தினால எங்களை நீதிமான் ஆக்கி இருக்கிறீர், அதற்காக மை துதிக்கிறோம். உம்முடைய இரத்தத்தினால எங்க ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்திருக்கிறீர், அதற்காக மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சிலாக்கியத்தை பெறாத ஒவ்வொருவருக்காய் நாங்க ஜெபிக்கிறோம். நீர் சிலுவையில் ஆண்டவரே பெற்று தந்த அந்த ரட்சிப்பை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். சத்தியத்தை சரியாய் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்கள் சரியாய் பிரசங்கித்து அநேகரை கிறிஸ்துவண்டை வழி நடத்த கிருபை தாரும் ஆண்டவரே. நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.